ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு வாழை மீன் கூட்டு சட்டி பற்ற வச்சு சூடாக சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு வாழை மீனில் இருக்கிற சுண்ணாம்பெல்லாம் நீக்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. மீன் கூட்டுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அரைமுறி தேங்காய், ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஓமம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம், கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு சின்ன தக்காளி, இவ்வளோ சேர்த்து நல்லா மசிய அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போது தேங்காய் நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது மீன் கூட்டு கூட்டிடலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனுக்கு கூட வத்தல், மல்லி, மஞ்சள் மூணும் சேர்த்து தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் மசாலாவையும் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காய், தக்காளி, வெள்ளை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா புரட்டி விட்டுக்கணும். எல்லா மீன்கள்லையும் மசாலா பிடிக்கிற அளவுக்கு புரட்டி விட்டுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கருவேப்பிலை தூவி குக் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப அழகாக கெட்டியாக வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். எங்களோட Azhagudevineelan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.